All India Radio.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
திரைப்பட பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனின் விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் தத்துவப் பாடல்களே, காதல் பாடல்களே. டி.எம். சௌந்தரராஜன் அவர்களின் நூற்றாண்டு சிறப்பு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புத்தாண்டு பட்டிமன்றம்.
இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
பட்டிமன்றத்திற்கு நடுவராக பொறுப்பேற்றார் பேராசிரியர் ஆ. மணிமேகலை சித்தார்த்தன் அவர்கள்.
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கை ஆடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின் தாழ் துணை. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேன். நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கென்றால் எனக்கும் தானே. தாயே தமிழே உன்னை தலைதாழ்த்தி வணங்குகின்றேன். சான்றோர் பெருமக்களே, இந்த இனிய நல்ல நாளிலே எங்களையெல்லாம் அன்போடு அழைத்து நாவரசர், இசை வேந்தர், இசை கடல், ஏழிசை வித்தகர், இப்படி எத்தனையோ எத்தனையோ ஆயிரம் பட்டங்களை பெற்ற டிஎம்எஸ் ஐயாவுடைய பெரும் புகழை இன்றைக்கு பட்டிமன்றமாக வடிவமைத்து கொண்டிருக்கிறது இந்த All India Radio நிலையம். அவர்களை முதலாவதாக நான் தலைதாழ்த்தி வணங்குகின்றேன், பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன். நேயர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வானொலி வழியாக இந்த நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர் பெருமக்களே, அவர்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை பெறுவதற்கு முன்பே மூதறிஞர் ராஜாஜி, அது மட்டும் பெருந்தலைவர் காமராஜர் போன்ற பெரும் மேதைகள் எல்லாம் பேசிய ஒலி நாடாக்கள் இன்றைக்கும் இந்த வானொலி நிலையத்தில் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றனவாம். இதை பற்றி ஒரு ஆய்வு வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னை வானொலி நிலையம் என்பது ஒரு பொக்கிஷம், அதனுடைய தலைப்பு இதுதான். அதை படித்து பார்க்கும்போது தான் தெரியும் எப்படிப்பட்ட ஒரு இடம், எத்தனை பெருமைக்கும் புகழுக்கும் சிறப்புக்கும் உரிய ஒரு இடத்தில் நாங்களும் சிறு பிள்ளைகளைப் போல இங்கு வந்து நிற்கிறோமே என்று நினைக்கின்ற பொழுது அது பெருமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதாவது அந்த இசை நிகழ்வுகள், கதா காலட்சேபங்கள், உரை வீச்சுக்கள் எல்லாம் அன்றிலிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுடைய ஒளி நாடாக்கள் இன்று வரைக்கும் இது வைத்து பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுகின்றனவாம் இந்த சென்னை வானொலி நிலையம். நம்முடைய ஆன்மீக பேச்சாளர்கள் கிருபானந்த வாரியார் அவர்கள், புலவர் கீரன் அவர்கள், இவருடைய பேச்செல்லாம் எத்தனை போற்றுதலுக்குரியது. அவர்கள் பேசிய அந்த ஒளிநாடாக்களும் இங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டு அப்போது அப் அவ்வப்போது அவ்வப்போது எடுத்து அதை மக்களுக்கு இவர்கள் வழங்குகிறார்கள். அது ஒரு பெரிய பணி அல்லவா? இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டிலேயே நம்ம தாத்தா பாட்டியை பற்றி நம்ம யார்கிட்டையும் பேசுறது இல்லைங்க. எங்கள் அப்பா அம்மா பற்றி நான் என் குழந்தைங்க கிட்ட பேசுறது யாருமே பேசுவதற்கு விரும்புவதில்லை. என்ன இருந்தாங்க போனாங்க அவ்வளோதான்ப்பா முடிஞ்சு போச்சுப்பா. எத்தனை பிள்ளைகளுக்கு தாத்தா எப்படிப்பட்டவர் பாட்டி எப்படிப்பட்டவர் என்று தெரியும். ஆனால் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்து உரைவீச்சு வழங்கிய பேராசிரியர் பெருமக்கள், கவிஞர்கள், வில்லுப்பாட்டாளர்கள் மற்றும் உரைவீச்சாளர்கள் இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படுகிறது சொன்னால் இதுதான் புனித பணி, வேறு எதுவும் அல்ல. சென்னை வானொலி நிலையத்தை பொறுத்த வரைக்கும் பழமை மாறாமல், பழமைதான் ஆனாலும் பசுமை, அந்த இனிமை மாறாமல் அவர்களை பற்றிய செய்திகளை மக்கள் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றும் வழங்கி கொண்டு வருகிறது நம்முடைய சென்னை வானொலி நிலையம். அது மட்டும் கிடையாது, அது மட்டும் இல்லை, பேரறிஞர் Annadurai, Sivaji Ganesan, T K S Bhagavathi, நம்முடைய புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், இவர்கள் பேசிய உரைகளெல்லாம் கூட இங்கு இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்ற காரணத்தினால் சென்னை வானொலி நிலையம் என்பது ஒரு பொக்கிஷம், ஒரு புதையல் என்றே நான் வணங்குகிறேன். ஒரு அருமையான ஒரு தலைப்பு இன்றைக்கு நமக்கு கொடுத்துருக்கிறாங்க, டி எம் சௌந்தரராஜன் அப்படின்னு. எத்தனை பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஏழு வரை கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் தென்னிந்திய திரையுலகில் அப்படியே முடிசூடிய மன்னன், முடிசூடா மன்னர்கள், முடிசூடிய மன்னனாகவே இருந்தவர். பாட்டு பாட்டு பாட்டு, எத்தனை பாடல்கள், பதினோரா கிட்டத்தட்ட பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல், ரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆன்மீக பாடல் என்று அந்த பாடலுக்கே ஒரு புதிய வடிவத்தை தந்தவர் நம்முடைய டிஎம்எஸ் ஐயா அவர்கள். இந்த என்னப்ப நல்லவா என்னப்ப நல்லவான்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டை எல்லாம் அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். Sivaji Ganesan, M G R, Jaishankar, S S R, Gemini, அப்புறம் வந்து ரவிச்சந்திரன், நாகேஷ் ஆக எல்லாருக்கும். மதுரையில் பிறந்தவர், தொகுலுவ மீனாட்சி ஐயங்காருடைய மகன், மிகச்சிறந்த பாடகர். என்ன பண்ணுறாரு, காரைக்குடியில் போய் படிக்கிறாரு, காரைக்குடி ராஜாமணி ஐயங்கார் கிட்ட போய் படிக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாரு, தனி கச்சேரி ஆரம்பிக்கிறார். இந்த தனி கச்சேரியை பார்த்து தான் சுந்தர்ராவ் நட்கர்னி அப்படின்றவர் தான் இவரை கூப்பிடுறார். சுந்தர்ராவ் நட்கர்னி அப்படின்ற ஒரு இயக்குனர் தனி சபாக்களில் இவர் பாடுவதை பார்த்துவிட்டு, வாங்க நாங்கெல்லாம் பாடினா யாராச்சும் கூப்பிடுவாங்களாங்க? வேண்டாங்க, நீங்களாம் வரவே வராதிங்கன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அவருடைய குரல் வளம் அழைக்கிறாங்க. அழைச்ச அன்றிலிருந்து அவர் மரணம் அடைகின்ற வரை செங்கோலோச்சியவர் நம்முடைய டிஎம்எஸ் ஐயா அவர்கள். இன்னொன்று, அந்த நவரசத்தையும் பிழிந்து தரக்கூடிய ஒரு பாடகர். நீங்கள் நல்லா பார்க்கணுங்க. நான் தத்துவ பாட்டுக்குள்ளேயோ காதல் பாட்டுக்குள்ளேயோ நான் போகலைங்க. ஏன்னா அவர் என்ன தத்துவ பாட்டு பாடினாரு, என்ன காதல் பாட்டு பாடினான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இவங்க ஆறு பேர் பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன். அதனால் நான் அதை பற்றி அதிலே போகலை. மந்திரி குமாரியில் ஒரு பாட்டு பாடுறாரு பாருங்க, அருமையானவர். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறான், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறான், பக்தரை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் வாட்டி, எத்தனை காலம்தான் இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே அப்படின்னு போய் நிப்பாட்டுவார் பாருங்க. எப்படி புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலுக்கு இது ஒரு புது ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்ததோ, ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்ததோ, அதுபோலதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருக்கு ஒரு பாட்டு பாடுறாரு பார்த்துக்கங்க. அந்த பாட்டு ஏறாத மலைதனிலேன்னு வரும் அந்த பாட்டு. அதில் இடையில ஒரு வரி சொல்லுவார் பாருங்களேன், இது பட்டுக்கோட்டையாருடைய பாடல். அதில் சொல்லுவார், இந்த மக்கள் இருக்கிறாங்களே மக்கள், இந்த மக்கள் வந்து சொந்தமாக தீண்டுவதற்காக அவர்களுக்கு விளைநிலங்கள் இருக்கிறது, அவர்கள் உழைப்பிலே உருவான விளைநிலங்கள் இருக்கின்றன. ஆனால் அதெல்லாம் அந்த விளைநிலங்களையெல்லாம் சோலை நிலங்களையெல்லாம் தொட்டு பார்க்காம இந்த மக்கள் கூட்டம் பாலை நிலத்தை போய் தேடுதுங்க, அங்கே போய் நிற்குது. அவன் பழி வாங்க போறான்னு தெரிஞ்சும் கூட அவனைத்தானே நம்புறாங்க இந்த மக்கள் என்று பாடுவார் பார்த்துக்கங்க. சோலை வனங்கள் தளித்திருக்க சொந்தமாய் தீண்டும் சுகம் இருக்க, சோலை வனங்கள் தளித்திருக்க சொந்தமாய் தீண்டும் தவம் இருக்க, பாலைவனத்தையே நம்பி வந்து பாலைவனத்தையே நம்பு வந்து பழி வாங்கும் பூசாரியை நம்புதடா, தாந்த நக்கனி தந்த கோணாரே தீந்து நக்கடி திந்த கனோரே ஆனந்த கோணாரே அப்படி என்று வரக்கூடிய இந்த பாடலை, இந்த இரண்டு பாட்டும் தான் டிஎம்எஸ் ஐயா அவர்களுக்கு மிக்க புகழை ஏற்றி கொடுத்தது. அப்படி அவர் பாடிய ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க. ஆக நம்ம டிஎம்எஸ் ஐயா பற்றி நிறைய எத்தனை விருதுகள், எத்தனை விருதுங்க, இப்படியெல்லாம் கூட விருது வாங்க முடியுமா? டிஎம்எஸ் ஐயா அவர்கள் பெற்ற விருதுகள் எம்ஜிஆர் வாழ்நாள் சாதனை விருது, நடிகர் திலகம் வாழ்நாள் சாதனை விருது, பத்மஸ்ரீ விருது, எத்தனை விருதுகள். ஒரு கிராமத்துல இருந்து ஜோசியக்காரவங்களாம் சேர்ந்து மாடனை நடத்தினாங்க. ஜோசியக்காரவங்களாம் சேர்ந்து பெரிய மாநாடு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோ போறவனை போட்டு போட்டு அடி பின்னி எடுக்கிறாங்க. ஒருத்தர் ஓடி போய், ஏன் ஏன் பாவம் அந்த மனுஷனை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க அப்படின்னா, யோ போங்க சார், அவன் என்ன ரெக்கார்டு போடுறான், என்னங்க ரெக்கார்டு போட்டான்? நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும் ஏண்டா நீ எங்களை தானே சொல்ற நீ அப்படின்னு போட்டு அடிச்சிருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் அல்ல, மிக அழகான உரை வச்சு நவரச குரலோன் அவருக்கு ஒரு கொடுத்த ஒரு பட்டம், நவரசத்தையும் கொண்டு வந்து பிழியக்கூடியவர். அப்படிப்பட்ட டிஎம்எஸ் ஐயா உடைய காதல் பாடல்களை பற்றியும் தத்துவ பாடல்களை பற்றியும் இங்கு ஆறு அறிஞர் பெருமக்கள் பேச வந்திருக்கிறார்கள்.